ஓம் நேனமூர்த்திஸ்வர சமேத முத்தாரமனை போற்றி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் மல்வாக்கு ஜோதி செந்த முத்தாராமன் பேசுகிறேன் மனிதனுடைய வாழ்க்கையில் வந்து பணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த பணம் ஜம்பாக்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஒருத்தர் ஊரை விட்டு ஊர் வெளி வெளியூரில் போகிறோம் ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போகிறோம் ஒருத்தர் வந்து உள்ளூர்ல இருக்கிறோம் சில பேர் வந்து ஏமாத்தி குழைக்கிறோம் சில பேர் வந்து நல்லா உழைக்கிறாங்க உழைப்பு வேலை அடிக்கிறாங்க இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு தேவைதான் அந்த பணம் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடைக்குதா கண்டிப்பாக இல்லை உழைப்புக்கேற்ற ஊதியம் ஒருத்தருக்கு இருக்காது ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உழைக்காமலே வருமானம் வந்துட்டு இது எல்லாம் நல்லா தனித்தனியாக ரகமாக பிரித்து பார்த்தோம்னா அவங்களுடைய கர்மாவை சேர்ந்தது அப்போது ஒரு ஜாதகத்தில் வந்து நம்ம என்ன அமைப்பில் பிறந்திருக்கோம் நம்ம என்ன கருமா வாங்கியிருக்கோம் இந்த ஜென்மத்தில் இந்த உலகத்தில் வாழ்றதுக்கு உண்டான என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு அதுக்கு தகுந்த போல உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நகட்டும் போது உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வருமானங்கள் பொருளாதாரம் உங்களை விட்டு வெளியே போகாது அதையும் தாண்டி அப்ப அந்த கருமாவை நம்ம வந்து எப்படி ஆகிபேட் பண்றது அந்த கருமாவை நமக்கு வந்து எப்படி கழிக்கிறது கருமாவை கழிச்சாதான் நமக்கு பணம் வரும் ஏன்னா நீங்க வந்து கருமா அப்படிங்கிறது போன ஜென்மத்துல நீங்க செஞ்ச பா பாவ புண்ணியங்கள்லாம் க கருமா இதை வந்து இந்த ஜென்மத்துல நம்ம கழிக்கணும் கழிச்சா தான் உங்களுக்கு வந்து அடுத்த புண்ணியம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஆக்டிவேட் ஆகும் அப்போ கர்மா வந்து நம்ம குறைக்கலாம் அப்படின்னா இறை வழிபாடு மூலமா குறைக்கலாம் கண்டிப்பா அதில் எந்த மாற்றமும் கிடையாது அவரவருக்கு பிடிச்ச தெய்வத்தை நீங்கள் வந்து வழிபாடு செய்யும்பொழுது உங்கள் உங்களுக்கு கருமா கண்டிப்பாக குறையும் அதே சமயத்துல கருமா குறைய குறைய பணம் வரணும் இல்ல இன்னைக்கு ஒரு நூறு சதவீதம் கருமா இருக்குது ஐம்பது சதவீதம் குறைஞ்சிட்டு அப்படின்னா ஐம்பது சதவீதம் குடும்பத்துக்கு வருமானம் வரணும்ல அந்த வருமானம் வருவதற்கு நீங்கள் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் கர்மா வேணுமா பணம் வேணுமா கர்மா கழியணுமா பணம் பணம் வேணுமா இதான் என்னுடைய கான்செப்ட் இது எப்படி நீங்க வந்து கழிக்கலாம் முதல்ல வந்து உங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க ஜாதகத்துல வந்து கருமா உங்களுடைய சனி பகவான் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் வந்து உங்கள் ஜாதகத்துல வந்து எந்த ஸ்தானத்துல இருக்கிறான்னு பாருங்க அது ரெண்டாம் இடமாக இருந்தால் குடும்பத்துக்காகவே நீங்கள் உழைச்சி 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 ஓடா தேஞ்சி இதுதான் உங்கள் கருமா பத்தில் இருக்கிறார் அப்படின்னா சின்ன தொழிலுக்காக ஓடி ஓடி தொழிலில் போராடி தொழில் நஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அசிங்கப்பட்டு எல்லா பட்டும் அங்கே வந்துடும் காஞ்சிபுரம் பட்டிலருந்து எல்லா பட்டுமே அங்கே வந்துடும் சரிங்களா இதையெல்லாம் நீங்கள் அனுப்ச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வருமானம் போகிறோம் அதே ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னு வச்சுனா மனைவியால் கணவனால் நீங்கள் வந்து அசிங்கப்பட்டு துன்பப்பட்டு துக்கப்பட்டு துக்கப்பட்டு அவர் உழைச்சிக்கொண்டு பணத்தை வீட்டுக்கு தராமல் இல்ல கணவன் மனைவியில் சண்டை போட்டு பிரிஞ்சு இதுதான் உங்கள் கருமா அப்ப இந்த கருமாவை எல்லாமே வந்து நம்ம எப்படி வந்து நம்ம வந்து நம்ம வந்து குறைக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இறை எடுத்துக்கலாம் எந்த தெய்வத்தை நீங்க கெட்டியா பிடிச்சிங்களோ அந்த தெய்வத்தை கெட்டியா பிடிச்சிக்கோங்க அது ஆண் தெய்வமா இருந்தாலும் சரி பெண் தெய்வமா இருந்தாலும் சரி காவல் தெய்வமா இருந்தாலும் சரி சரிங்களா அல்லது குல தெய்வமா இருந்தாலும் சரி கெட்டியா பிடிச்சுக்கோங்க அந்த குல தெய்வங்களை அந்த தெய்வங்களை நீங்க நெருங்கி போக போக என்ன ஆகும் அப்படின்னா நம்ம கோவிலுக்கு போயிட்டு சாமிக்கு முன்னிட்டு நம்மளுக்கு ஒரு வரம் கேட்டு வரும் ஏமா எனக்கு ஒரு பிரச்சனையா இருக்குமா தீர்த்து வைன்னு வீட்டுக்கு வந்தோன்னே பாருங்க அந்த பிரச்சனை அளவுக்கு அதிகமா இருக்கும் அப்பதான் நம்ம யோசிப்பா என்னடா அந்த கோவில் போயிட்டு இருந்த பிறகு ஒரே பிரச்சினையா இருக்குது அப்புறம் நம்ம சாமி வரம் கொடுக்கலையா கண்டிப்பாக வரம் கொடுத்தனால தான் பிரச்சனை வருது இது என்ன புதுவா ஆட்சிக்கு நீங்க சொல்றதை கொஞ்சம் குழப்பமா இருக்கு அப்படின்னு நினைக்கலாம் கண்டிப்பா அணைய போற விளக்கு பிரகாசமா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல அது போல நீங்கள் வந்து இறைவனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றீங்க வந்த உடனே எதை எந்த விஷயம் நம்மளுக்கு வேணும் எனக்கு இறைவா இதை கொடு நமக்கு மண்டாடி இறைவனுக்கு விளக்கு போட்டு பூஜை போட்டு அபிஷேகம் பண்ணி பொங்கல் வச்சு சுண்டல் வச்சு பட்டணத்தை கட்டி வழிபாடு செஞ்சுட்டு வர்றோமோ வந்ததுக்கு அப்புறம் நம்ம எந்த விஷயம் வேணும்னு நினைக்கிறோமோ அந்த விஷயத்துல பெரிய தடை இருக்கும் அந்த விஷயத்துல வந்து ஒரு பிரச்சனை கிளம்போம் அப்ப என்ன ஆகும் அந்த பிரச்சனை அதோடு அழிய போகுது உங்கள் கருமா கழிய போகுதுன்னு அர்த்தம் சரிங்களா அப்போ இறைவனை நீங்க வழிபாடு செய்யும்போது கண்டிப்பா இந்த கருமா ஆக்டிவிட் ஆகி அந்த கருமா வந்து தன்னை போல குறையும் போது என்ன ஆகும்னா உங்க பிரச்சனை உருவாகும் அதற்காக நீங்க மனம் வளர்ந்துட்டு ஐயோ சாமியோ இல்ல நம்மளுக்கு எதுவுமே இல்ல உலகத்துல நம்ம என்ன பண்றது அப்படின்னு யோசிக்க வேண்டாம் நீங்கள் இறைவனை நெருங்க நெருங்க கஷ்டங்கள் அதிகமாக வரும் ஆனால் கருமா குறையும் சரி கருமா குறையும் சரி வருமானத்துக்கு வழி சொல்லப்பா வருமானம் தானப்பா முக்கியம் இன்னைக்கு இன்னைக்கு பாக்கிட்ட பத்து ரூபாய் காசு இருந்தாலும் இன்னைக்கு ஒரு பஸ் ஏறி போக முடியும் இல்லது ஒரு ஆத்திர வசதிக்கு பொருள் ஏன் உன்ன உணவு எனக்கு காசு பணம் இருந்தாலும் சம்பாதி நம்ம சாப்பிட முடியும் இதுக்கு என்ன வழி காசு பணம் அப்படிங்கிறது இன்னைக்கு நடுத்தரமாக சம்பாதிச்சு நானும் வேலைக்கு போனேன் நானும் சாப்பிட்டேன் நான் மிச்சம் வைக்கல எல்லாம் சரியா போச்சு அப்படிங்கிறது வாழ்க்கை அல்ல இன்றைய உலகம் அப்படி இல்லை அப்ப எப்படி போயிட்டு இருக்குது லஜரியான ஒரு வாழ்க்கை காரு பங்களா அப்படின்னு சொல்லி லஜரியா லஜரியான ஒரு வாழ்க்கை மட்டும் மனுஷன் வந்து ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு அர்த்தம் இந்த வாழ்க்கை அடைகிறதுக்கு நீங்க அடுத்து என்ன செய்யணும் அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகம் பாத்தீங்களா அந்த பிறப்பு ஜாதகம் தான் பகுதி சொல்லும் ஏன்னா எல்லா மனிதரும் வழிபாடு செய்யறது இறைவனை வழிபாடு செய்யறோம் அது யோகமா பாதகமா அப்படிங்கிறது தெரியாம வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம் அதையும் தாண்டி உங்கள் ஜாதகத்தில் அந்த கர்மக்காரன் சொல்லி சனி பகவான் எங்கே இருக்கிறாரோ அதுதான் உங்களுக்கு வந்து கர்மம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஆணிவர் நான் சொல்லிட்டேன் அப்போ அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் உள்ள இருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா இறந்தவங்க வழிபாடு என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஏன் இறந்தவங்க வழிபாடு எடுக்கணும் முதல்ல நல்லா தெளிவா சொல்றேன் கேளுங்க ஒரு மனிதன் வந்து சுகபோகமாக வாழணும் அப்படின்னாச்சுன்னா அவனுக்கு தேவை வந்து அவனுடைய லக்கணம் என்று சொல்லக்கூடிய லக்கணம் ராசி வலுவாக இருக்க வேண்டும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்ட மனிச்சல கூடிய ஐந்தாம் இடம் வலுவாக இருக்க வேண்டும் அடுத்து ஒன்பதாம் இடம் வலுவாக இருக்க வேண்டும் அப்ப ஒண்ணு அஞ்சு ஒன்பது வலுவாக இருக்க அப்படிங்கிற பட்சத்துல அப்படியே சேர்ல உட்காந்துட்டு கால் பண்ண காலாட்டிக்கிட்டே கொண்டா கொண்டா பணத்தை கொண்டா அந்த வட்டியை கொண்டா அந்த காசை கொண்டா அந்த காசு கொண்டா தன்னை போல பணம் வந்து குமிஞ்சிக்கிட்டே இருக்கும் ஒன்னு அஞ்சு ஒன்பது வழிபாடு அப்ப ஒன்று அஞ்சு ஒம்பது வழிபாடு அப்படின்னா நம்ம நேர ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய இறை வழிபாடு மட்டுமே கையில் எடுக்கிறோம் நல்லா செக் பண்ணி பாருங்க எல்லா மனிதர்களும் போய் இறைவண்டை மட்டுமே நீங்கள் வண்டாடுறீங்க அப்போ ஒன்பதாம் இடம் மட்டுமே வேலை செய்யுது அதே சமயத்தில் ஐந்தாம் இடம் வேலை செய்ய வேண்டும் அந்த ஐந்தாம் இடம் வேலை செய்யறதுனா நம்ம என்ன செய்யணும் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டஸ்தானம்னு சொல்கிறோம் அதே சமயத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதுதாங்க பூர்வ புண்ணியம் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து உங்களுக்கு வந்து வலுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கேட்கறது கேட்காது எல்லாமே வந்து இந்த இறைவன் கூரை பிச்சு வீட்டுல போடுறான்னு சொல்றாங்கல்ல அந்த மாதிரி வந்துட்டு இருக்கோம் அந்த ஐந்தாம் இடம் கொஞ்சம் கெட்டு போய் போது என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து நீங்க கொஞ்சம் சில விஷயத்துக்கு போராட வேண்டும் அதுக்காக நம்ம ஒன்பதாம் இடத்துல மட்டும்தான் கையில் எடுக்கிறோம் அஞ்சாம் இடத்துல கையில் இல்லை அப்ப ஐந்தாம் இடத்துக்கு கையில் எடுக்கணும் சின்ன நீங்கள் வந்து இறந்த வழிபாட எடுக்க வேண்டும் இது என்ன ஐந்தாம் இடத்துக்கு குழந்தை வழிபாடு தானே எல்லாம் சொல்லுவாங்க நீங்க என்ன தம்பி புதுசா புதுசா சொல்றீங்க கண்டிப்பாக நான் சொல்றது புதுசுதான் ஏன்னா நான் சொல்ற விஷயம் எந்த விஷயமா இருந்தாலும் சரி அது எனக்குள் உதிச்ச உதிப்பு அல்ல என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயம் சரிங்களா நான் உணர்ந்தது நான் உங்களுக்கு சொல்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய கருத்து அல்ல என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து என் நாக்கு வழியாக உங்களுக்கு சொல்றான்னு வைக்கலாம் இதுதான் உண்மை சத்தியமும் கூட சரிங்களா இந்த அமைப்புகளை அப்படியே யோசிச்சு பார்த்தோம்னா ஐந்தாம் பிளகு தாத்தா சம்பந்தப்பட்ட உறவு தானே ஒன்பதாம் பிளகு அப்பா சம்பந்தப்பட்ட உறவு அப்பா தாத்தா இருந்தாதான் அப்பா உண்டு நல்லா கேட்டுக்குங்க தாத்தா இருந்தாதான் அப்பா உண்டு அப்பா இருந்தாதான் நீங்க உண்டு அப்போ ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படிங்கறது அப்புறம் தாத்தா அப்பா ஜாதகர் இப்படி கணிப்படி பாருங்க புரிக்கும் அப்போ ஜாதகராய் நீங்க வந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய அப்பா ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் போய் நீங்க இறை வழிபாடு செய்கிறீங்க இஷ்ட தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்றீங்க அப்பா வணங்குறது இஷ்ட தெய்வம் தாத்தா வணங்குறது குலதெய்வம் இதில் குலதெய்வத்தை நீங்கள் இருக்கிறவங்க அவசியம் கிடையாது ஏன்னா குலதெய்வ ஸ்தான்தான் கட்டுப்போச்சுன்னா தான் உங்களுக்கு அரிசி வரலையே அப்போ குலதெய்வத்தை போய் நீங்கள் ஓடி பிடிச்சி எப்பா குடப்பா குடப்பா குடப்பான்னு கேட்டாலாம் நினைச்சுவார் என்னடா நீச்சா சாதல் கொடுக்குறதுக்கு அமைப்பு இல்லை இறைவன் அந்த கிழங்குகள் வந்து எனக்கு கண்ணை மறைச்சி வச்சிருக்குது நான் எப்படா கொடுக்கறது வேறு வழிபாடு செஞ்சுட்டு போப்பா அப்படின்னா அந்த அந்த இறைவன் சொல்லுவான் அதான் உண்மை குலதெய்வம் கோயிலுக்கு போய் கஷ்டப்பட்டவங்களும் உண்டு இஷ்டதெய்வன் கோயிலுக்கு போய் கஷ்டப்பட்டவங்களும் உண்டு அப்போ ரெண்டு பேர் கோயிலுக்கும் போய் கஷ்டப்படுறான் ஒரு உதாரணமா சொல்றேன் ரெண்டு கோயிலுமே கஷ்டப்படுறோம் அப்ப நம்மளுடைய விதி என்ன அப்ப நம்மளுக்கு வாழ்க்கையா இல்லையா கண்டிப்பா இருக்கு உங்களுக்கு கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்க ஜாதகத்தில் இருக்கும் பொழுது அங்கே நீங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பும் ஜாதகத்தில் தான் இருக்குது அது என்ன அப்படிங்கிறத நான் உணர்ந்தது என் தெய்வம் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து என் தாய் உணர்த்த விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இறை வழிபாட நீங்க எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு இறந்தவங்க வழிபாட எடுத்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க இதுதான் கர்மா கர்மாவை கழிக்கிறது இறைவன் காசு கொடுக்கிறது அதிர்ஷ்டம் அரிஷ்டங்கிறது இதானா அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இறந்த வழிபாடு அது எப்படி சாத்தியமாகும் நல்லா கணக்கு பண்ணி பாருங்க ஒரு ஜாதத்துல வந்து குரு பகவான் வந்து காலதேவனுக்கு ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடங்கிறது என்ன இறைவன் சன்னிதானத்துக்கு உண்டான ஸ்தானம் கோவில் கோவிலுக்கு உண்டான ஸ்தானம் பூஜை வரைக்கு உண்டான ஸ்தானம் வணங்கக்கூடிய ஸ்தானம் இறைவன் சன்னிதான சன்னிதானங்கிறது ஒன்பதாம் இடம் அது தனுசு ராசி அதே ராசிக்கு அதிபதி பாருங்க காலதேவனுக்கு மோட்சத்துக்கு உண்டான ராசிக்கு அதிபதியா வந்துடுறாரு அப்போ இறந்தவங்களுக்கும் அவர் தான் அதிபதியா வர்றாரு அதே சமயத்துல இறைவனுக்கும் அவர் தான் அதிபதியா வர்றாரு அப்போ ஒரு ஜாதகர் ஜெயிக்கணும் ஒன்பதாம் இடம் இறைவனையும் வழிபாடு செய்ய வேண்டும் அதே சமயத்துல ஐந்தாம் இடம் இறந்தவங்க வழிபாடையும் செய்யணும் இறந்தவங்கனா என்ன தாத்தா தாத்தா தாத்தாவை சம்பந்தப்பட்ட உறவு தாத்தாவுக்கு முன்னால் அவருடைய அப்பா அவருக்கு அப்பா இப்படி கணக்கு பண்ணி பாருங்க முப்பாட்டன் முப்பாட்டன் சொல்றோம்ல இந்த மாதிரி வம்ச வழியில உள்ள தெரியும் வம்ச வழியுள்ள முன்னோர்களை நீங்க வழிபாடு செய்யும் போது ஐந்தாம் இடமும் வேலை செய்யும் ஒன்பதாம் இடமும் வேலை செய்யும் அப்போ ஒன்பதாம் இடம் வேலை செய்யும் போது பாக்கியங்கள் தேடி வரும் கர்மா கழியும் ஐந்தாம் இடம் வேலை செய்யும் போது காசு பணம் கொட்டும் ஜாதகராகி நீங்களே போய் அதை வழிபாடு செய்யும் போது ஜாதகமும் உங்க ஜாதகமும் இயங்கும் உங்க லக்கணமும் இயங்கிக்கிட்டே இருக்கும் ஜாதகராகி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கர்மா வந்து இறைவன் கழிப்பான் இருந்தவங்க வந்து பணம் கொடுப்பாங்க அப்படகேட்ட தான் பணம் கிடைக்கும் அப்பாட கேட்கும் போது கூட சில நேரம் வந்து அப்பா என்னை இல்லடா சொல்லி வளர்த்துவாரு தாத்தா பாட்டி கேட்டு பாருங்க இல்லைன்னு சொல்லாம கொண்டு கொடுப்பாங்க இந்த பணத்தை கொடுத்தா இந்த பேரன் கெட்டு போவான்னு தெரிஞ்சாலும் பணம் கொடுக்கறது ஒரே உறவு தாத்தா பாட்டி உறவு தான் அந்த உறவு சம்பந்தப்பட்ட விஷயம் கையில புடிங்க ஜெயிச்சிக்கிட்டே இருக்கலாம் அப்பால கேக்குங்களா ஆயிரம் கொஸ்டின் கேட்பாரு எதுக்கு உனக்கு என்ன விஷயம் பணம் என்ன பண்ண போறேன் கெட்டு போற நீ என்ன அவ குட இருக்கா இங்க போறதுக்கா அப்படி ஆயிரம் கேள்விகள் வரும் அப்பா கிட்ட தாத்தா பாட்டி தான் கேள்வி வராது அப்போ அப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உறவு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை சேருது அஞ்சாம் இடம் தாத்தா பாட்டி சேர்ந்து உறவு செய்யறது இந்த இரண்டையும் கனெக்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வரம் வந்து ஈஸியாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும் ஏன்னா தாத்தா ஒரு பத்தாயிரம் ரூபா அவங்க கையில் கொடுக்குறாரு அப்படின்னு அப்பா வந்து எதுக்கு அவங்க கையில பணம் கொடுக்குறீங்க கெட்டு போயிறானு அப்படின்னு சொன்னா போடா எனக்கு தெரியாதா எனக்கு தெரியும் பேரணுட்டு இப்படிப்பட்ட வார்த்தை தான் இவர் வாயிலேருந்து வரும் தாத்தா பாட்டி வாயிலேருந்து அப்பா வாயிலேருந்து அந்த வார்த்தை வராது பணம் இல்லைனா இல்லை போடா அப்படின்னு போயிருவாங்க இந்த இரண்டையும் நீங்கள் வந்து ஐந்தாம் இடங்கள் குல தெய்வத்தையும் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற அந்த இறைவன் சன்னிதானத்தையும் ஒன்னா சேர்த்து அதை உறவுகளாக பாவிச்சு நீங்க பிரிச்சு பாத்தீங்கன்னா புரிஞ்சுரும் உங்க கர்மா அங்கதான் ஒளிஞ்சிருக்கு நீங்கள் வந்து இந்த ஜென்மத்துல இறைவனை நம்பி சரிங்களா தெய்வத்தை நம்பி வழிபாடு செஞ்சு காசு பணம் சம்பாதிக்க வேண்டுமா அதுக்கும் உங்க ஜாதகம் தான் சொல்லும் இல்ல இறந்தவங்களை மட்டும்தான் வழிபாடு செஞ்சு நீங்க காசு பணம் சம்பாதிக்கணுமா உங்க கர்மா கலியுமா அதுக்கும் உங்க ஜாதகம் தான் சொல்லும் சில பேருக்கு வந்து ரெண்டு பேருமே ஒன்னா சேர்த்து வழிபாடு செய்கிற மாதிரி இருக்கும் சில பேருக்கு ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா இஸ் இஷ்ட தெய்வம் அல்லது இருந்த வழிபாடு இப்படி ஏதோ ஒண்ணு கருங்கெடுத்தா போதும் அதுக்கு எல்லாமே வந்து உங்கள் ஜாதகத்துல இருக்கிற அந்த கிரகங்கள்லாம் சுட்டி காட்டும் கிரகங்கள் என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்தாரு போல உங்க அப்படியே நகற்றினீங்க அப்படின்னா சின்ன வாழ்க்கை சேர்த்துக்கிட்டே இருக்கலாம் ஏன்னா நீங்க வந்து ஒரு உதாரணமா சொல்றேன் நீங்க வந்து பெரிய அரசு அதிகாரியாவோ பெரிய லெவல்ல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தால் திசாபத்தி ஒத்துழைச்சால் கண்டிப்பாக நீங்க அந்த அமைப்புல இருந்தே தெரிவிங்க அது எந்த மாட்டம் கிடையாது ஆனால் அதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு பத்து கழுதியை வாங்கி தான் மேய்க்கணும் அப்படின்னு விதி இருந்தால் அந்த பத்து கழுதியை நீங்கள் மெத மேய்ச்சி அதுக்கப்புறம் போய் அந்த கழுதியோட கலந்து உட்காந்து அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கழுதியோட பொதி சமந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அந்த அரசு அதிகாரி ஆக முடியுமே தவிர இல்லை ஒரு பெரிய போஸ்ட்டிங்க உட்கார முடியுமா தவிர பிறந்த உடனே போயிட்டாக்கே அங்கே உட்கார முடியாது இதுதான் விதி இதுதான் கர்மா உங்கள் கர்மா என்ன கழுத மேய்க்கணுமா மாடு மேய்க்கணுமா என்ன மேய்க்கணும் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் நீங்க பாருங்க உங்க ஜாதத்தை திறந்து பாருங்க அருகில் கொடுங்க கொடுத்து உங்க கருமா என்ன எனக்கு பணம் என்ன வழி யார வழிபாடு செய்யணும் எப்படி வழிபாடு செய்யணும் நீ வழிபாடு வாழ்க்கை ஒரே ஒரு உதாரணம் அதாவது நம்ம நம்ம கடவுளாக வணங்கக்கூடிய ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அவங்க ஜாதத்தை கணக்கி பாருங்க புரியும் அவங்க வாழ்க்கை வரலாறு பாருங்க புரியும் உங்களுக்கு மனித அவர் கடவுளாக இருந்து மனித அவதாரம் எடுத்து அவர் ஒரு அரசருக்கு மகனாக பிறந்து ராஜ வாழ்க்கை வாழ்ந்து காட்டுக்கு போறாரு இது அவரோட கர்மா சரிங்களா காட்டுக்கு போன அந்த அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா குருமார்களையா பார்த்து வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு குருமார்கள் அப்படின்னா குருனா என்ன ஜீவன் ஜீவன்னா என்ன உயிர் நம்ம குடும்பத்தோட இருக்கிற உயிர் அவர் வாங்குறது வந்து குருமார்கிட்ட வாங்குறாரு அது வந்து அந்த அந்த அரசு தகுதி தகுந்தா போல அந்த அந்த ஜாதகம் வேலை செய்யுது நம்மளுக்கு அப்படி போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை குருனா என்ன ஜீவன் குருனா என்ன அப்பா குருனா தாத்தா குழந்தை உயிர் டிஎன்ஏ உங்கள் குடும்பத்தில் உள்ள முன்னோர்கள் இறந்திருப்பாங்கல்ல அதுவும் தானே அவங்கள்ட்ட நீங்க ஆசிர்வாதம் வாங்கினாலே வாழ்க்கை சேச்சுடலாம் அப்ப அவர் என்ன பண்றாரு அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா குருமார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாரு அதோட பாட்டுனாரா குருமார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி தன் மனைவிக்கு ஏற்பட்ட பிரச்சனையை வந்து தீக்கறதுக்காக ராமனோட சண்டை போட்டு மீட்டுட்டு வரும்போது வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னா பித்திரு தோஷம் பித்திரு சம்பந்தப்பட்ட அமைப்புல வந்து தன் தந்தையை வணங்குகிறார் தந்தட்ட ஆசீர்வாதம் வாங்குறார் சரிங்களா அடுத்து அதோட விடல அதையும் செய்துவிட்டு மறுபடியும் வந்து ராமேஸ்வரத்துல வந்து ராம அந்த ராமர் கோவில் அந்த கோவில் இருக்குல்ல ராமேஸ்வரத்துல கோவில் அந்த கோவில் அவர் சிவலிங்கம் அவ கையாலே ஸ்தாபனம் பண்ணதுதான் அப்ப நல்லா பாருங்க மனித அவதாரம் மனித அவதாரம் எடுத்து குருமார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறார் அப்படியே போய் அவர் வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைக்கு தீர்வு காண்றார் தீர்வு காண்டு வந்து அப்படியே இறைவனுக்கு இறைவனையும் வழிபாடு செய்கிறார் தந்தையும் வழிபாடு செய்கிறார் இது வந்து ராமாயண கதையில இருக்கிறது தான் இதை வந்து அப்படியே ஆழமாக யோசிக்கும்போது எனக்கு கிடைச்ச விஷயத்தில் தான் உங்களுக்கு தெளிவாக சொல்றேன் அப்போ ஒரு மனிதன் வந்து அவரே வந்து பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு எடுக்கிறாரு குருமார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறாரு தந்தை என்று சொல்லக்கூடிய தந்தை இறந்துறாருல தந்தை என்று சொல்லக்கூடிய தந்தையும் வணங்குறாரு இந்த மூணு பேரும் சேர்ந்து தான் அவங்களுக்கு வந்து இந்த வெற்றியை கொடுக்குறாங்க அது ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஸ்ரீ நம்ம ரா தெய்வமா வணங்குற ராமனோட அந்த அவதாரத்தோட அவருடைய கர்மா அப்ப நம்ம கர்மா எப்படி இருக்கு இந்த கையில எடுத்தா தான் ஜெயிக்க முடியும் அவர் ராமர் கோயிலுக்கு அவர் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு சண்டை போடுறாரு மனைவி மீட்டு வர்றாரு அப்புறம் கோவில் கட்டுறாரு அதுக்கப்புறம் தான் அவர் பட்டாபிஷேகம் நடந்து ராஜா வாழ்க்கை வாழ்றாரு நம்ம இது கான்செப்டா யோசிச்சு வழிபாடு செய்யணுமா குலதெய்வத்தை வழிபாடு செய்யணுமா அல்லது இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யணுமா அல்லது தெய்வ வழிபாடே வேண்டாமா அப்படிங்கிறதுக்கும் ஜாதகம் இருக்குது தெய்வத்தை வணங்காமல் இருந்து லட்சக்கணக்காக கோடிகள் சம்பாதிக்கிற ஜாதகமும் இருக்குது தெய்வத்தை இஷ்ட தெய்வத்தை மட்டுமே வழிபாடு செய்து அவங்க வந்து காசு பணம் சம்பாதிக்கிற ஜாதகம் இருக்குது அதே சமயத்துல இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சு சாதிக்கிற ஜாதகமும் இருக்குது இறந்தவங்க மட்டுமே வழிபாடு செய்து நீங்கள் காசு பணம் பொன் பொருளாதாரம் குடும்பம் அமைதியான வாழ்க்கை இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த ஜாதகம் தான் முடிவு பண்ணும் அப்போ ஒரு ஒரு ஜாதகத்துல வந்து நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க காசு வேணா கருமா வேணுமா அப்போ இறை வழிபாடு வேண்டாமான்னு கேட்கக்கூடாது கண்டிப்பா இறை வழிபாடு வேணும் உங்கள் ஜாதகப்படி தெளிவா பாயிண்ட பயன்புரிங்க இறை வழிபாடு அப்படிங்கிறது இந்த பிரபஞ்சத்துல எல்லா பக்கமும் இருக்குது அப்ப எல்லா கோவிலுக்கும் போனால் சாதிக்க முடியுமா முடியவே முடியாது முடியவே முடியாது உங்களுக்கான கோவில் எது இந்த பிரபஞ்சத்துல உங்களுக்கான உங்களுக்கான இடம் எது இப்ப ஒரு மனிதன் இருக்கிறான் நீங்க வந்து ஒரு வீடு கட்டினா எல்லா இடத்துல வீடு கட்டி வீடு கட்டி போற முடியுமா என்ன முடியாது உங்களுக்கு விருப்பம் இல்லாத இடத்துல இந்த கிரகங்களை அனுமதிக்காத இடத்துல நீங்க வீடு கட்டி உட்காந்தீங்க அப்படின்னா அந்த வீடு பிரச்சனை ஆகி அந்த வீட வித்து நீங்க வேற பக்கம் போற மாதிரி இருக்கும் வாடகை இருக்கிற மாதிரி இருக்கும் அதே உங்களுக்கான இடத்துல பார்த்து கரெக்டாக நீங்க தேடி நீங்கள் வீடு அமைச்சீங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த இறைவனை வந்தாலும் உங்களை நகட்ட முடியாது அப்ப நிறைய அமைப்பு இருக்குங்களா அப்போ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற தெய்வங்கள் எல்லாமே எல்லாருக்கும் தெய்வம் தெய்வம் தான் ஆனால் உங்களுக்கான தெய்வம் எது ஒரு கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ள பார்க்குறோம் சரிங்களா எல்லா பொண்ணையும் பார்க்குறோம் எல்லா பொண்ணுமே கட்டுறோம் இல்லையே நம்மளுக்கான பொண்ணு எதுன்னு தேடி பிடிச்சி கட்டுறோம்ல அது போலதான் மனிதனுடைய இறை வழிபாடு என்று சொல்லக்கூடிய விஷயமும் உங்களுக்காக இருக்கப்பட்ட தெய் ஒரு மன மனுஷனை வந்து உலகத்தில் வந்து இறைவனை வந்து படைக்கும் போதே இவங்களுக்கு இந்த தெய்வம் தான் சப்போர்ட் பண்ணும் இவனுக்கு இந்த உறவு தான் கை கொடுக்கும் இவனுக்கு இந்த உறவு தான் கிட்ட நிற்கும் இவனுக்கு இந்த உறவு தான் எல்லாம் செய்யும் இந்த உறவு தான் துரோகம் பண்ணும் இந்த உறவு கஷ்டப்படுத்தும் இந்த உறவு நஷ்டப்படுத்தும் இந்த உறவால் வந்து இவன் நிம்மதி இல்லாமல் இருப்பான் இந்த உறவாலும் சந்தோஷமாக இருப்பான் இந்த மாதிரி அமைப்பு இல்லாமல் இறைவன் அன்னைக்கு படைச்சி படைச்சி உங்கள் இந்த பூமியில் விடும்பொழுது பூமியில் வந்து ஒரு ஜீவனாக நடமாட விடும் விடும்போதே அங்கே அவன் பிரமா எழுதின அந்த எழுத்துல வந்து எழுதிடுறாரு அதன்படி நம்ம சரியா போய் எந்த எந்த உறவு வேணும் எந்த எந்த வழிபாடு முறைகள் வேணும் எந்த இடத்தில் இருக்கிற தெய்வங்கள் வேணும் இருந்த வழிபாடுலயே நம்மளுக்கு எந்த இறந்தவங்களுக்கு எந்த இறந்தவங்களை வழிபாடு செய்யாமல் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே உங்கள் ஜாதகத்துல வந்து அப்படியே ஆணு வேற அக்கு வேற தண்ணீரை பிரித்து எடுக்கலாம் என்னால் தர முடியும் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு ஞானத்தை கொடுத்தது என் தாய் முத்தாரம்மன் மனிதர்கள் அல்ல இறைவனே எனக்கு ஞானம் எனக்கு இறைவனே ஞானமாக இருந்து என் அப்பன் ஞானமாக இருந்து என் தாய் முத்தாரம்மன் நாட்கள இருந்து எனக்கு கொடுக்குற தான் நான் உங்களுக்கு உடச்சி உடச்சு கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்போ எல்லாரும் எல்லா இடத்துலையும் தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது பிரச்சனை வருமா கண்டிப்பாக வரும் வரும் அது எந்த மாற்றம் கிடையாது கோவிலுக்கு போயிட்டு ஆக்சிடென்ட் ஆகி பார்க்கிற விஷயத்தை நான் பார்க்க தான் செய்றோம் கோவிலுக்கு போயிட்டு வந்தவனே பிரச்சனை வர சாதத்தை பார்க்க பாக்கதான் செய்கிறோம் அப்போ நம்மளுக்கான விஷயம் எது நம்மளுக்கான உறவு எது நம்மளுக்காக படைக்கப்பட்ட விதி எது வேறு கருமா எதுன்னு தெரிஞ்சு நீங்கள் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையும் பிரபஞ்சம் கொடுக்க கொடுக்க நினச்சிட்டு அப்படின்னாச்சுன்னா எந்த தெய்வமும் எந்த கிரகமும் கிடைக்காது ஏன்னா பிரபஞ்சம் அப்படிங்கிறது நிலம் நீர் நெருப்பு காற்று வானம் ஆகாயம் சொல்கிறோம்லாம் இந்த அஞ்சு தான் பிரபஞ்சங்கள் இந்த அஞ்சு பிரபஞ்சமும் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிட்டு அப்படின்னாச்சுன்னா ஒன்பது நவக்கிரகங்களும் தடுக்காது இங்க இருக்கிற எந்த தெய்வமும் தடுக்காது எந்த உறவும் தடுக்க முடியாது சரிங்களா பிரபஞ்சம் தடுக்க நினைச்சது அப்படின்னாச்சுன்னா எந்த தெய்வமும் கொடுக்காது அப்ப நம்ம கருமா என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சு அப்படியே பொறிஞ்சு உங்க ஜாதகப்படி பார்த்து நீங்க வந்து இறைவனையும் இறந்தவங்களையும் வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையில ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம் அது எந்த மாட்டம் கிடையாது சரிங்களா பொதுவாக நான் வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லா ஜாதகத்திலையும் இறந்தங்கு வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அது இருக்கவே இல்லாமல் இருக்கவே இருக்காது ஏன்னா குரு பகவானுடைய தன்மை அது உங்கள் ஜாதகத்துல வந்து எந்த தெய்வத்தை அதிகமாக வணங்கணுமா இறந்தவங்களை அதிகமாக வழி வழிபாடு செய்யணுமா இந்த இரண்டையும் கையில் எடுக்கும்போது தான் உங்க கருமா கழியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து அது உண்மையும் கூட அனுபவத்தில் உணர்ந்துகிட்ட விஷயமும் கூட சரிங்களா அப்போ உங்கள் கருமா என்ன அப்படிங்கறத நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் அந்த விஷயத்த கையில் எடுங்க வாழ்க்கையில் நீங்கள் காசு பணம் மட்டுமல்ல கௌரவமான ஒரு வாழ்க்கை சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நிம்மதியான ஒரு வாழ்க்கை நோயில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்க்கைனா இப்படித்தாண்டா வாழணும் அப்படின்னு அடுத்தவங்க சொல்ற மாதிரி வாழணும் அப்படின்னாச்சுன்னா முதல்ல உங்க கருமா என்னங்கிறத தெரிஞ்சு நீங்க அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கை அந்த இறைவன் வழிபாடு சம்பந்தப்பட்ட செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க வாழ்க்கையை செய்கிட்டே இருக்கலாம் சரிங்களா எல்லோருக்கும் என் தாய் முத்தாரமா நல்ல பரிவா கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்